இன்றைய நாளிலே நமக்கு முதல் வாசகமாக எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இதனை வாசிக்க நாம் கவனத்தோடு கேட்போம்.
ஆண்டவர் யாரிடம் அன்பு கொள்கின்றாரோ அவர்களை கண்டித்து திருத்துகிறார். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 4 முதல் 7, 11 முதல் 15 முடிய. சகோதரர் சகோதரிகளே, பாவத்திற்கு எதிரான போராட்டத்தில் இரத்தம் சிந்தும் அளவுக்கு நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லை. தம் பிள்ளைகளிடம் பேசுவது போல் இறைவன் உங்களுக்கு தந்த பின்வரும் அறிவுரையை நீங்கள் மறந்துவிட்டீர்கள். பிள்ளாய், ஆண்டவர் உன்னை கண்டித்து திருத்துவதை வேண்டாம் என தள்ளிவிடாதே. அவர் கண்டிக்கும் போது தளர்ந்து போகாதே. தந்தை தாம் ஏற்றுக்கொண்ட மக்களை தண்டிக்கிறார். ஆண்டவர் தாம் யாரிடம் அன்பு கொண்டிருக்கின்றாரோ அவர்களை கண்டிக்கின்றார். திருத்தப்படுவதற்காக துன்பங்களை தாங்கிக் கொள்ளுங்கள். கடவுள் உங்களை தம் பிள்ளைகளாக நடத்துகிறார். தந்தை தண்டித்து திருத்தாத பிள்ளையுண்டோ? இவ்வாறு திருத்தப்படுவது இப்போது மகிழ்ச்சிக்குரியதாய் இராமல் துயரத்திற்குரியதாகவே தோன்றும். ஆனால் பின்னர் இவ்வாறு பயிற்சி பெற்றவர்கள் அமைதியையும் நேர்மையான வாழ்வையும் பயனாக பெறுவர். எனவே தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். நீங்கள் நேர்மையான பாதையில் நடந்து செல்லுங்கள். அப்போதுதான் ஊனமாய் போன கால் மூட்டு பிசங்காமல் குணமடையும். அனைவருடனும் அமைதியாய் இருக்க முயலுங்கள். தூய்மையை நாடுங்கள். தூய்மையின்றி எவரும் ஆண்டவரை காண மாட்டார். உங்களுள் எவரும் கடவுளின் அருளை இழந்து விடாமல் இருக்க பார்த்து கொள்ளுங்கள். கசப்பான நச்சுவேர் எதுவும் உங்களுக்குள் முளைத்து தொல்லை கொடுக்காதபடியும் அதனால் பலர் கெட்டு போகாதபடியும் பார்த்து கொள்ளுங்கள். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 103. ஆண்டவருக்கு அஞ்சுவோர் மீது அவரது பேரன்பு நிலைத்திருக்கும்.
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 என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே.
ஆண்டவருக்கு அஞ்சுவோர் மீது அவரது பேரன்பு நிலைத்திருக்கும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவிசாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன. அல்லேலூயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி 6வது பிரிவு, பிரிவு 6 முதல் 6 வாக்குகள். அக்காலத்தில் இயேசு தொழுகைக்கூட தலைவரின் வீட்டிலிருந்து புறப்பட்டு தமது சொந்த ஊருக்கு வந்தார். அவருடைய சீடரும் அவரை பின்தொடர்ந்தனர். ஓய்வு நாள் வந்தபோது அவர் தொழுகைக்கூடத்திலே கற்பிக்கத் தொடங்கினார். அதை கேட்ட பலர் வியப்பிலே ஆழ்ந்தனர். அவர்கள், இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? என்னே இவருக்கு அருளப்பட்டிருக்கின்ற ஞானம்! என்னே இவருடைய கைகளால் ஆகும் வல்ல செயல்கள்! இவர் தச்சர் அல்லவா? மரியாவின் மகன்தானே? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரிகள் இங்கு நம்மோடு இருக்கின்றார்கள் அல்லவா என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர வேறு மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அங்கே உடல் நலமற்றோர் சிலர் மேல் கைகளை வைத்து குணமாக்கியதை தவிர வேறு வல்ல செயல் எதையும் அவரால் செய்ய இயலவில்லை. அவர்களது நம்பிக்கையின்மையைக் கண்டு அவர் வியப்புற்றார். அவர் சுற்றிலும் உள்ள ஊர்களுக்கு சென்று கற்பித்து வந்தார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பொதுக்காலத்தினுடைய 4வது வாரத்திலே புதன்கிழமையாகி இன்றைக்கு எபிரேயருக்கு எழுதப்பட்ட மடலிலே 12ஆம் அத்தியாயத்திலே கூறப்பட்டிருக்கின்ற வாக்கை நாம் இன்றைக்கு வாசிக்க பார்த்தோம். மிக அற்புதமாய் எழுதப்பட்டிருக்கிற வாக்கு, யார் மீது அன்பு கூறுகின்றார்களோ அவர்களை அவர் கண்டிக்கின்றார், தண்டிக்கின்றார், திருத்துகின்றார். எனவே ஆண்டவர் கண்டித்து தண்டித்து திருத்தப்படுகின்ற பொழுது அதனை நீ தள்ளி விடாதே என்று கூறுகின்ற வாக்கையும் நாம் பார்க்கின்றோம். அன்பு எங்கு இருக்கின்றதோ அங்கு நிறைவான நல்ல எண்ணமும் இருக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அத்தகைய நிறைவான நல்ல எண்ணங்கள் இருப்பதாலேயே நாம் நல்ல நிலையிலே வாழ வேண்டும் என்பதற்காக கண்டிக்கப்படுகின்றோம், தண்டிக்கப்படுகின்றோம், திருத்தப்படுகின்றோம். எனவே மனம் சோர்ந்து போகாமல் அதனை ஏற்றுக்கொள்ள விளைகின்ற பொழுது நம்மால் முழுமையான நிறைவான நல்ல பலனை கொடுக்க முடியும் என்பதுதான் இந்த நாள் நமக்கு உணர்த்துகின்ற அற்புதமான ஒரு செய்தியாக அமைந்திருக்கின்றது. எனவே ஆர்வம் கொண்டு நாம் நம்மை திருத்த விழைவோமேயானால் நிச்சயமாக நம்மால் முழுமையான நல்ல பலனை கொடுக்க முடியும் என்பதைத்தான் இந்த நாள் நமக்கு உணர்த்துகின்றது. வாழ்விலே நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவரால் ஏதாவது ஒரு விதத்திலே, ஏதாவது ஒரு காலகட்டத்திலே தொடப்படுகின்றோம். அப்படியாய் நாம் தொடப்படுகின்ற பொழுது முழுமையான நல்ல பலனை நம்மிடமிருந்து அவர் எதிர்பார்க்கின்றார். அதனை விளையச் செய்ய முற்படுகின்ற ஆண்டவர் நம்மை தேவையான காரியங்களையெல்லாம், அவசியமில்லாத காரியங்களையெல்லாம், எப்படி ஒரு சிற்பி கல்லிலே இருக்கின்றவைகளையெல்லாம் செதுக்கி எடுத்து உளி கொண்டு அதனை செம்மைப்படுத்த முற்படுகின்றானோ, அதே போல நம்மையும் ஆண்டவர் செதுக்கி எடுத்து மிக அற்புதமான கலைவண்ணம் நிறைந்த ஒரு சிற்பமாகவே மாற்றுகின்றார். உளியினுடைய அடிக்கு கல் உதறாத போது, உதவி செய்யாத போது, அதை உதறிவிட முற்படுகின்ற பொழுது நல்லதொரு சிற்பத்தை அந்த சிற்பி கொண்டு வர முடியாது. நாமும் நம்முடைய வாழ்விலே கலைவண்ணம் நிறைந்த நல்ல சிற்பமாய் ஆண்டவருக்கு உகந்த நிலையிலே மாற வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் நம்மை செதுக்குகின்ற பொழுது நாமும் அடிபணிந்து நம்மை ஒப்பு கொடுத்து நாம் அவருடைய கரங்களிலே நல்ல அற்புதமான ஒரு கருவியாக இருக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை மிக நேர்த்தியான நிலையிலே உருமாற்றுகின்றார், உருமாற்றுவார் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல செய்தி. இந்த சிந்தனையை உள்வாங்கிக் கொண்டு நிறைவான வாழ்வுக்கான அருள் வேண்டி நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.